Hello friends, welcome to Law of Mind Magic channel. இன்னைக்கு வீடியோவில் பிளசிபோனா என்ன, placebo effectனா என்ன, அதுக்கும் law of attraction என்ன சம்பந்தம், இதை தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது ஒன்றுமே இல்லாத விஷயத்தை வச்சு நம்ம பிரெயினை நமக்கு பிடிச்ச விஷயங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு எப்படி ப்ரோக்ராம் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி placebo பற்றின ஸ்டடீஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கில் இதை எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். இருபது முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி டாக்டர்ஸ் தன்னுடைய பேஷண்ட்ஸுக்கு மாத்திரைகள் கொடுக்கும்போது திடீர்னு மாத்திரை ஸ்டாக் இல்லாமல் தீந்துருச்சுன்னா ஃபேக் பில்ஸ் கொடுத்து மேனேஜ் பண்ணுவாங்களாம். அதாவது சக்கரை மாத்திரை கொடுப்பாங்க. அப்படி ஒரு நாள் கொடுக்கும்போது அந்த நாளில் அந்த ஃபேக் பில்ஸ் சாப்பிட்ட எல்லாத்துக்குமே அந்த நோய்கள் குணமாயிருக்கு. எல்லாத்துக்கும் சொல்ல முடியல, ஒரு எழுபது டு தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆஃப் பேஷண்ட்ஸுக்கு குணமாயிருக்கு. என்னன்னு பார்க்கும்போது அந்த சுகர் பில்ஸை அவங்க உண்மையிலையுமே அது நெஜ மாத்திரை தான், உண்மையான பவர் இருக்குன்னு நம்பி சாப்பிட்டதுனால அது அந்த நோயை குணமாக்கியிருக்கு. அந்த ஃபேக் பில்ஸு தான் placebo, அந்த நிவாரணம் பெறது தான் placebo effectனு மெடிக்கல் எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. இந்த placebo effect பற்றி இன்னும் டீட்டெயிலாக ரிசர்ச் பண்ணியிருக்காங்க பேஷண்ட்ஸ் எல்லாம் வச்சு. அது என்னன்னு நம்ம ஒரு ரெண்டு மூணு ரிசர்ச் ஸ்டடியை என்னன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டடி. ஆப்ரேஷன் முடிஞ்சு பேஷண்ட்ஸுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பெயின் கில்லர்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு ரொம்ப வலி தெரியக்கூடாதுங்கிறதுக்காக பெயின் கில்லர்ஸ் கொடுப்பாங்க. அப்படி ரெண்டு விதமாக கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து டாக்டர்ஸே நேரில் வந்து பேஷண்ட்டை பார்த்து எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. இன்னொன்று வந்து கம்ப்யூட்டர் மூலமாக இல்லை ட்ரிப்ஸ் மூலமாக அந்த பெயின் கில்லரை கொடுத்துருக்காங்க. எந்த பேஷண்ட்ஸுக்கெல்லாம் டாக்டரே வந்து இன்ஜெக்ஷன் போட்டாங்களோ அந்த பேஷண்ட்லாம் ஒரு மணி நேரத்தில் நல்லா வலி குறைஞ்சு அந்த ரிலீஃபை ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதே அவங்களுக்கு தெரியாமல் பெயின் கில்லர்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த செட் ஆஃப் பீப்புளுக்கு, அதாவது பேஷண்ட்டுக்கே தெரியாமல் பெயின் கில்லர்ஸ் கொடுத்த அந்த குரூப் ஆஃப் பீப்புளுக்கு வந்து அவ்வளோ எஃபெக்ட் தெரியல. ஒரே மருந்து ரெண்டு விதமாக ரியாக்ட் பண்ணியிருக்கு அந்த பேஷண்ட்ஸுக்கு. அதனால நீங்கள் வந்து ஒரு மருந்தை யாரு கொடுக்குறாங்கிறதும் முக்கியம், அதை நம்ம எந்த மனநிலையில எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக எடுத்துக்கிறோம், இது ரெண்டுமே முக்கியம் அந்த நோய் குணமாகிறதுக்கு அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. இதோட நிறுத்தல இதே மாதிரி டெஸ்ட்டை இன்னும் ரெண்டு மூணு நோய்களுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அதாவது உதாரணத்துக்கு ஆன்சைட்டி, பார்க்கின்சன் நோய், பிபி. ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு நோய்களுக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணும் போதும் டைரக்டாக அந்த மருந்து தான் எடுத்துக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சு உட்கொண்ட மக்கள் வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் காட்டியிருக்காங்க அந்த நோயிலிருந்து. இல்லை அவங்களுக்கே தெரியாமல் அந்த மருந்து மாத்திரைகளை உட்கொண்ட மக்கள் அவ்வளோ பெருசாக ரியாக்ட் பண்ணல அந்த நோய்க்கு. இது ஃபர்ஸ்ட் ஸ்டடி. ரெண்டாவது ஸ்டடி என்னன்னா, அமெரிக்காவில் பெரிய பெரிய ஹோட்டலில் வேலை பார்க்குற அந்த பெண்கள்லாம் எந்நேரமும் கண்டினியூஸாக வேலை செஞ்சுட்டே தான் இருக்கணும். ஒரு ரூம்ல இருந்து இன்னொரு ரூமுக்கு, ஒரு ஃப்ளோர்ல இருந்து இன்னொரு ஃப்ளோருக்குன்னு ஓடிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அப்படி வேலை செஞ்சாலும் அவங்க வந்து அது ஒரு எக்ஸசைஸாக பார்க்கல. ஒரு நூறு பேர்கிட்ட கேட்கும்போது நீங்கள் டெய்லியும் எக்ஸசைஸ் பண்ணுவீங்களான்னு கேட்கும்போது அதில் முக்காவாசி மக்கள் இல்லை நான் எக்ஸசைஸே பண்ணுறது இல்லைன்னு தான் சொல்கிறாங்களாம். அதாவது அந்த அவ்வளோ இன்டென்ஸான வேலையவே அவங்க வந்து எக்ஸசைஸாக ஃபீல் பண்ணலை. அப்படி இருக்கிற ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் அந்த எம்ப்ளாயிஸை கூப்பிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுத்துருக்காங்க. என்ன ப்ரெசன்டேஷன் அப்படின்னா, நீங்கள் பண்ணுற வேலையே ஒரு பயங்கரமான எக்ஸசைஸ் தான் அப்படின்னு ஒவ்வொரு வேலைக்கும், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒவ்வொரு ரூம்லையும் இந்த பெட்ஷீட்டு எல்லாத்தையும் மாற்றும் போது பதினஞ்சு நிமிஷம் அந்த வேலை செஞ்சீங்கன்னா நாற்பது கேலரி குறையும். இல்லை நீங்கள் பாத்ரூம் க்ளீன் பண்ணும்போது பதினஞ்சு நிமிஷம் க்ளீன் பண்ணிங்கன்னா அறுபது கேலரிஸ் குறையுது அப்படின்னு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அவங்க செய்கிற வேலைகளுக்கும் அந்த உடலில் நடக்கக்கூடிய மாற்றத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரெசன்டேஷனையே ரெண்டாக பிரித்து ஒரு பாதி மக்களுக்கு தான் இந்த ப்ரெசன்டேஷன் கொடுத்துருக்காங்க, இன்னொரு பாதி பேருக்கு கொடுக்கல. இந்த ப்ரெசன்டேஷன் முன்னாடியே ரெண்டு குரூப் ஆஃப் பீப்புளுக்கும் ஒரு டெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவங்களோட வெயிட் என்ன, பாடி ஃபேட் என்ன, அவங்க எந்த அளவுக்கு பிடிச்சு அந்த வேலையை செய்கிறாங்க, இதெல்லாம் கணக்கெடுத்துட்டாங்க. ஒரு வாரம் கழிச்சு இதே கொஷின்ஸை இதே டெஸ்ட்டை மறுபடியும் செய்கிறாங்க. அப்போ எப்படி வந்திருக்கு அப்படின்னா, யாருக்கெல்லாம் அதை பற்றி தெளிவான விழிப்புணர்வை ஏற்படுத்தினாங்களோ அவங்களுடைய வெயிட்டும் சரி பாடி ஃபேட்டும் சரி நல்லா ட்ராப் ஆயிருக்கு, குறைஞ்சிருக்குது. அவங்களோட ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. யாருக்கெல்லாம் அதை பற்றின விழிப்புணர்வை செலுத்தலையோ அவங்களோட வெயிட்டும் சரி பாடி ஃபேட் எதுவுமே இருந்த நிலையிலேயே தான் இருந்திருக்கு. அதனால நீங்கள் செய்கிற வேலையிலையும் நீங்கள் எப்படி புரிஞ்சு செய்கிறீங்களோ அது உங்களுடைய உடலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது ஸ்டடி என்ன அப்படின்னா, ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு வாலண்டியராக உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு மில்க் ஷேக் தரோம், ஃப்ரீயாக தரோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த மில்க் ஷேக் தரும்போது ஃபஸ்ட் டைம் கொடுத்துருக்காங்க. ஒரு வாரம் கழித்து அவை அதே மக்களை கூப்பிட்டு இன்னொரு மில்க் ஷேக் கொடுக்குறாங்க. என்ன மில்க் ஷேக் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து zero percentage fat, zero sugar, just ஒரு நூற்றி நாற்பது கேலரிஸ் இருக்கக்கூடிய ஒரு மில்க் ஷேக், அதாவது ஒரு ஹெல்த்தியான மில்க் ஷேக்னு வச்சுக்கோங்க. இன்னொரு மில்க் ஷேக் என்ன அப்படின்னா அறுநூற்றி இருபது கேலரிஸு ஹை ஃபேட் இருக்கக்கூடிய மில்க் ஷேக். அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிரெலின், இது வந்து ஹங்கர் ஹார்மோன், பசியை தூண்டக்கூடிய ஹார்மோன்னு டாக்டர் சொல்கிறாங்க. இது என்ன அப்படின்னா, நமக்கு பயங்கர பசி எடுக்கும்போது இந்த கிரெலின் லெவல் அதிகமாகி இதுதான் மூளைக்கு தூண்டுதல் ஏற்படுத்துமா, ஏதாவது சாப்பிடு எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு அந்த தூண்டுதல், பசி உணர்வை தூண்டுற ஹார்மோன். இதைத்தான் இந்த டெஸ்ட்ல ஸ்டடி பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மில்க் ஷேக் குடிச்ச மக்கள் அவங்களோட கிரெலின் லெவல் ட்ராப் ஆயிருக்கு, அதாவது கம்மியாக ட்ராப் ஆயிருக்கு. குடிச்சதுக்கப்புறம் அந்த கிரெலின் லெவல் குறைஞ்சிருந்தாலும் இன்னும் அது மூளைக்கு சிக்னல் அனுப்பியிருக்கு, நான் ஏதோ கொஞ்சம் கிடைச்சிருக்கு ஆனால் இது பத்தாது இன்னும் வேணும் அப்படிங்கிற அந்த சிக்னலை மூளைக்கு கொடுத்துருக்கு. அதே மக்களுக்கு அடுத்த வாரம் இந்த ஹை ஃபேட் ஹை சுகர் இருக்கக்கூடிய மில்க் ஷேக்கை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணும்போது அந்த கிரெலின் லெவல் பயங்கரமாக குறைஞ்சிருக்கு. அதாவது எனக்கு வயிறு ஃபுல்லாயிருச்சு, எனக்கு இனி எதுவும் வேணாம் அப்படிங்கிற மீனிங் நல்லா குறைஞ்சிருக்குது. சரி, இது ஆக்சுவலாக பார்த்தா உண்மைதானே, கம்மியாக கேலரிஸ் இருக்கக்கூடிய உணவை சாப்பிட்டா கம்மியாக அந்த ஃபீலிங் கிடைக்கும், நிறைய ஹெவியாக சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவோம். இதில் என்ன இருக்குது பெரிய வித்தியாசம் அப்படின்னு கேட்கும்போது, உண்மையிலேயுமே அந்த ரெண்டு மில்க் ஷேக்கும் ஒரே கேலரிஸ், ஒரே சுகர் கண்டென்ட் தான். அவங்க வெளிப்படுத்தின, அவங்க காட்டின விதம் தான் வேற. ஆக்சுவலானது முந்நூற்றி ஐம்பது கேலரிஸு, டோட்டல் ஃபேட் இவ்வளோ இருக்கக்கூடியதை தான் இவங்க ரெண்டு விதமாக ஸ்டிக்கர் ஒட்டி வெவ்வேறு விதமாக காட்டியிருக்காங்க. அதை மக்கள் அப்படி புரிஞ்சுட்டு சாப்பிடும்போது அவங்களோட உடல்ல அந்த கிரெலினோட லெவல் மாறுதலை ஏற்படுத்தியிருக்கு. இதுதான் இந்த placebo எஃபெக்ட்டுங்கிறது. நீங்கள் சாப்பிட்ற உணவுகள், எடுத்துக்கிற மாத்திரைகள், நீங்கள் எந்த அளவுக்கு உடற்பயிற்சி செய்கிறீங்க, இதெல்லாம் இருக்கிறத விட அதை நீங்கள் எந்த மனநிலையில் எடுத்துக்கிறீங்க, எந்த மனநிலையில் ஒரு வேலையை செய்கிறீங்க, இதெல்லாம் தான் உங்களுடைய உடலில் மாற்றத்தை ஏற்படுத்தும். இதுதான் placebo effect. ஓகே, placebo எஃபெக்ட்டுக்கும் லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கும் என்ன சம்பந்தம்? சீக்ரெட் மூவியில் வந்த பாப் ப்ராக்டர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி ஒரு கார்டில், இது கோல் கார்டுன்னு சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு கார்டில் உங்களுக்கு என்ன அச்சீவ் பண்ணணும், என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணணுங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. அதை உங்களுடைய ஃப்ரீ டைம்லலாம் எடுத்து எடுத்து பார்த்து அதை அச்சீவ் பண்ண மாதிரி விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய பாக்கெட்டில் எப்பயும் வச்சுக்கோங்க. அப்பப்போ நீங்கள் தொடும்பொழுது உங்களுடைய பிரெயினில் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதை அச்சீவ் பண்ணதுக்கான அந்த விஷுவல்ஸ் வந்து கிரியேட் ஆகும். இது வந்து ஆக்சுவலாக ஒரு டம்மி கார்டு தான். ஆனால் இது வந்து நம்மளுடைய பிரெயினில் அந்த மாற்றத்தை உண்டாக்குது. அதுதான் placebo effect. இது வந்து placebo. அதே மாதிரி ரோண்டா பிரைன், சீக்ரெட் மூவி எடுத்த டைரக்டர் ரோண்டா பிரைன் மாயாஜாலம் புக்கில் வந்து நன்றியுணர்வு கல்னு ஒன்று சொல்லுவாங்க. டெய்லி இந்த மாதிரி ஒரு கல் எடுத்துட்டு அந்த நாளில் நடந்த ஒரு பத்து நல்ல விஷயங்களை யோசிச்சு அதுக்கு நன்றி செலுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன, இது நன் ஒரு கல்லை வச்சு ஏன் நன்றி செலுத்தணும்? ஏன் அப்படின்னா, இந்த நன்றி உணர்வு கல்லை நீங்கள் டெய்லியும் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணும்போது பகல் டைமில் உங்கள் பாக்கெட்டில் இது இருக்குது, இதை நீங்கள் சும்மா டச் பண்ணால் போதும், உங்கள் பிரெயின் ஆட்டோமேட்டிக்காக ஒரு பத்து நல்ல விஷயங்களை தேடி கொடுக்கும். அந்த சரௌண்டிங்கில் என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது, அந்த நாளில் உங்களுக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டீங்க. ஆக்சுவலாக இது இந்த கல் ஒரு பெரிய வித்தையும் பண்ண போகிறதில்ல, இதை தொடுறதன் மூலமாக நம்ம பிரெயின் அப்படி ப்ரொடியூஸ் பண்ணும். அதுதான் placebo effect. இது placebo. அது மாதிரி தான் இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன மாதிரி பொருட்களை வச்சு உங்களுடைய பிஹேவியரை மாற்ற முடியுமோ அதெல்லாம் நீங்கள் இந்த placebo எஃபெக்டில் யூஸ் பண்ணலாம். எங்கள் ப்ரொஃபஸர், இங்கிலீஷ் ப்ரொஃபஸர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்க ஒரு பெரிய செமினார் இல்லை பெரிய கான்ஃபரன்ஸில் பேசுறதுக்கு முன்னாடி ரொம்ப பயமாக இருக்குதுன்னா இந்த மாதிரி ஒரு பேனா வச்சு இப்படி இப்படி பண்ணிகிட்டே இருப்பேன். ஒரு பத்து நிமிஷம் பண்ணேன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பயம் போயிருன்னு சொல்லிடுவாங்க. ஸோ இது பயத்தை போக்குற ஒரு பெரிய மிஷின் இல்லை, ஆனால் இதை அவங்க ஒரு பிளசிபோவாக யூஸ் பண்ணுறாங்க. இது மாதிரி நீங்கள் கிடைக்கிற சின்ன சின்ன பொருட்களை வச்சு உங்களுக்கு எது பிளசிபோவோ அதை யூஸ் பண்ணி உங்களுடைய பிஹேவியரை மாற்றி நீங்கள் ஆசைப்பட்டதை மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். இந்த placebo எஃபெக்டை பற்றி பரமஹம்ச யோகானந்தர் இந்த சுயசரிதை புக்கில் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவருடைய குரு அவர்கிட்ட சொல்கிறாரு, உண்மையில் உன் எண்ணங்கள் தான் உன்னை மாறி மாறி நலமுறவும் நோயுறவும் செய்கின்றன.
உன் உள்மனதில் நீ என்ன எதிர்பார்க்கிறாயோ அதற்கு தகுந்தாற்போல் உன் ஆரோக்கியம் அமைகிறது. உன் சக்தி வாய்ந்த மனம் எதை தீவிரமாக நம்புகிறதோ அது உடனே நடக்கவே செய்யும் என்பதை நான் உனக்கு காட்ட முடிந்தது அப்படின்னு இந்த பரமஹம்ச யோகானந்தரோட குரு அவர்கிட்ட சொல்றாரு. இந்த placebo எஃபெக்டை டைரக்டா placebo எஃபெக்ட்னு சொல்லாம அதை பத்தி இன்டைரக்டா சொல்லியிருக்காரு. என்ன தெளிவா சொல்றாங்கன்னா, உங்களுடைய மனம் எதை ஆழமா நம்புதோ, உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கும், இந்த நோய் குணமாகும்னு ரொம்ப தீவிரமா நம்புனீங்கன்னா அது உங்க உடல்ல வெளிப்பட்டே ஆகணும். நீங்க ஒரு விஷயத்த நினைச்சு பயங்கரமா பயந்தீங்க அப்படின்னா, ஐயோ எனக்கு இந்த வியாதி வந்துருமோ அப்படின்னு பயந்தீங்கன்னா அது கண்டிப்பா வரும். கொரோனா காலத்துல கொரோனா வந்து இறந்தவர்களை விட அந்த பயத்துல இறந்தவங்க தான் அதிகம்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. அதனால நீங்க எதை ஸ்ட்ராங்கா நம்புறீங்களோ அதுக்கு உங்க பாடி ரியாக்ட் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள விதத்துல இருக்கும்னு நான் நம்புறேன். இன்னைக்கான affirmation, my body is healthy and full of energy. என்னுடைய உடல் ஆரோக்கியமாகவும் அளவுக்கு அதிகமான ஆற்றலோடும் இயங்குவதற்காக pirabanjathiruku நன்றி. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் ஆர் கமெண்டார் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் be healthy, be wealthy. I am your spiritual friend Praveen. நன்றி.